தமிழகத்தில் அடுத்த நான்கு நாட்களுக்கு வெப்பநிலை இயல்பை விட ஐந்து டிகிரி செல்சியஸ் வரை அதிகரிக்கும் என்றும் வட தமிழகத்தின் உள் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் வெப்ப அலை வீசக்கூடும் என்றும் சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. முஸ்லிம்கள் மீது வெறுப்பை தூண்டும் பிரதமர் மோடி மீது நீதிமன்றம் விசாரணை நடத்த வேண்டும் என்று திராவிடர் கழக தலைவர் கி வீரமணி தெரிவித்துள்ளார். இதுவரை தேர்தல் ஆணையம் பிரதமர் பேச்சின் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்கவே இல்லை என்றும் கி வீரமணி தெரிவித்துள்ளார். சென்னை கோயம்பேடு சந்தையில் செயற்கை முறையில் பழுக்க வைக்கப்பட்ட நான்கு டன் மாம்பழங்களை உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் பறிமுதல் செய்துள்ளனர். சென்னை தியாகராயர் நகரில் ஆட்டோ மீது டிப்பர் லாரி மோதிய விபத்தில் ஆட்டோ ஓட்டுநர் உயிரிழந்துள்ளார். விபத்தை ஏற்படுத்திவிட்டு நிற்காமல் சென்ற லாரி ஓட்டுநரை பாண்டிபஜார் போக்குவரத்து போலீசார் தேடி வருகின்றனர். அத்தியாவசிய பொருட்களின் விலைகள் மேலும் அதிகரிக்கும் என்று செய்திகள் வெளியாகியுள்ள நிலையில் அதை கட்டுப்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை தமிழக அரசு மேற்கொள்ள வேண்டும் என்று பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் தெரிவித்துள்ளார். நியாய விலை கடைகளில் துவரம்பருப்பு மற்றும் பாமாயில் அளவை இரண்டு கிலோவாக உயர்த்த வேண்டும், மீண்டும் மலிவு விலையில் உளுந்து வழங்க வேண்டும், மளிகை பொருட்களையும் மானிய விலையில் வழங்க வேண்டும் என்றும் டாக்டர் ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். வாக்காளர் பட்டியலில் ஒருவரின் பெயர் இருக்கிறதா இல்லையா என்ற விவகாரத்தில் அரசியல் கட்சிகளுக்குத்தான் அதிக பொறுப்பு இருப்பதாகவும் பொதுமக்களும் முன்கூட்டியே பட்டியலில் பெயர் உள்ளதா என்று பரிசோதனை செய்திருக்க வேண்டும் என்றும் முன்னாள் தலைமை தேர்தல் அதிகாரி கோபால்சாமி தெரிவித்துள்ளார். சசிகலா ஒரு வெற்று பேப்பர் என்று அதிமுக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் கிண்டலாக கூறியுள்ளார். சசிகலா அதிமுக தொண்டர்களுக்கு கடிதம் எழுதியதை ஒரு வெற்று பேப்பராகத்தான் பார்க்க முடியும், அதை பெரிதாக யாரும் எடுத்துக்கொள்ள மாட்டார்கள். சசிகலா, டிடிவி தினகரன், ஓபிஎஸ் ஆகியோரெல்லாம் ஒரு மேட்டரே கிடையாது. பத்திரிகையாளர்கள்தான் அவர்களை பற்றி கேள்வி கேட்டு அவர்கள் இருக்கிற மாதிரி காட்டிக்கொள்கிறீர்கள். இந்த நாடாளுமன்ற தேர்தலோடு அவர்களின் அத்தியாயம் முடிந்துவிடும் என்றும் ஜெயக்குமார் பேசியுள்ளார். தமிழக காவலர் சேமநல நிதியில் இருந்து பதினாறு காவலர் குடும்பத்தினருக்கு மருத்துவ மற்றும் கல்வி உதவிக்காக முப்பத்து ஒன்று புள்ளி ஐந்து இரண்டு லட்சம் ரூபாய் நிதியை போலீஸ் கமிஷனர் சந்தீப் ராய் ரத்தோர் வழங்கினார்.
நாடாளுமன்ற கடைசி கட்ட தேர்தலுடன் விக்கிரவாண்டி தொகுதிக்கு இடைத்தேர்தல் நடைபெறும் என்று தகவல்கள் வெளியாகியுள்ளது. இதற்கான அறிவிப்பு ஒரு சில நாட்களில் வெளியாகலாம் என்றும் கூறப்படுகிறது. அம்பை சரக காவல் நிலையத்தில் விசாரணைக்கு வந்தவர்களின் பற்களை பிடுங்கிய வழக்கில் ஏஎஸ்பி பல்வீர் சிங் உட்பட நான்கு போலீசார் நெல்லை நீதிமன்றத்தில் எட்டாம் கட்ட விசாரணைக்கு ஆஜராகவில்லை. இதனால் வழக்கின் விசாரணையை வரும் மே இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு ஒத்திவைத்து நீதிபதி உத்தரவிட்டுள்ளார். காங்கிரசும் அதன் தலைவர் ராகுல் காந்தியும் தேசத்திற்கும் சனாதன தர்மத்திற்கும் எதிரானவர்கள். அத்துடன் இந்துக்களை பலவீனப்படுத்தும் செயல்களையே எப்போதும் அவர்கள் செய்து வருகிறார்கள் என்று மத்திய அமைச்சர் ஸ்மிருதி இரானி குற்றம் சாட்டியுள்ளார். காங்கிரஸ் எம்பி ராகுல் காந்தி மூன்று நாட்களுக்கு பின்னர் மீண்டும் மக்களவைத் தேர்தல் பிரச்சாரத்தில் இன்று ஈடுபட்டுள்ளார். உடல்நலக்குறைவால் மூன்று நாட்களாக ராகுல் காந்தி தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபடவில்லை. பீகார் மாநிலம் பாட்னா சாஹிப் மக்களவை தொகுதி காங்கிரஸ் வேட்பாளராக மக்களவை முன்னாள் தலைவர் மீரா குமாரின் மகன் அன்ஷுல் அபிஜித் அறிவிக்கப்பட்டுள்ளார். மக்களவை இரண்டாம் கட்ட தேர்தலை ஒட்டி கேரளம் உட்பட பனிரண்டு மாநிலங்கள், ஜம்மு காஷ்மீர் யூனியன் பிரதேசத்தில் அடங்கிய எண்பத்து ஒன்பது தொகுதிகளின் பிரச்சாரம் இன்று மாலையுடன் நிறைவடைகிறது. நாட்டின் வளத்தை முஸ்லிம்களுக்கு காங்கிரஸ் கட்சி பகிர்ந்தளித்துவிடும் என்ற பிரதமர் மோடியின் குற்றச்சாட்டு தொடர்பான புகார் மீது தேர்தல் ஆணையம் நடவடிக்கை எடுக்காததால் வழக்கு தொடர அக்கட்சி முடிவு செய்துள்ளது. பிரதமர் நரேந்திர மோடி மதத்தை அடிப்படையாக கொண்டு அரசியல் நடத்துவது இல்லை, சமூகத்தில் பிளவை ஏற்படுத்த வேண்டும் என்றும் அவர் எண்ணுவது இல்லை என்று பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் தெரிவித்துள்ளார். மேற்கு வங்க மாநிலத்தில் இருபத்து ஐந்தாயிரத்து எழுநூற்று ஐம்பத்து மூன்று ஆசிரியர் அலுவலர் நியமனங்கள் ரத்து செய்யப்பட்ட வழக்கில் முன்னாள் அரசு ஊழியர்களுக்கு எதிராக நீதிமன்றத்தில் வழக்கு விசாரணையை தொடங்க அனுமதி அளிப்பது குறித்து முடிவு எடுக்காவிட்டால் மேற்கு வங்க தலைமை செயலர் மீது நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்று கொல்கத்தா உயர்நீதிமன்றம் எச்சரித்துள்ளது. டெல்லி மதுபான கொள்கை முறைகேடு வழக்கில் கைது செய்யப்பட்டுள்ள டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால், பாரத ராஷ்டிர சமிதி கட்சி சட்ட மேலவை உறுப்பினர் கவிதா ஆகியோரின் நீதிமன்ற காவல் மே ஏழாம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. மணிப்பூரின் மேற்கு இம்பால் மாவட்டத்தின் இரண்டு கிராமங்களில் இரு சமூகத்தினரிடையே கடுமையான துப்பாக்கிச் சண்டை ஏற்பட்டதாகவும் இந்த சம்பவங்களில் உயிரிழப்பு எதுவும் ஏற்பட்டதாக இதுவரை தகவல் இல்லை என்றும் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.